கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது குருவின் இலக்கணம். தாயுமானவர் தமது முந்தைய பிறவிகளின் தொடர் தவப்பயனால் திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் தரிசனம் முடித்து வெளிவந்து தட்சிணாமூர்த்தி திருவுருவம் முன்பே அமர்ந்து தியானம் முடித்து விழித்தபோது மௌன குருசாமிகள் தன் எதிரே கருணையே வடிவமாக நின்று தம்மை பார்ப்பதைக் கண்டு மெய்சிலித்தார். சாட்சாத் பரமசிவம் தம் எதிரே தவசிரேஷ்டராக நிற்பது போன்று இருந்தது. தாயுமானவர் கண்களில் கண்ணீர் அருவியாய் வழிந்தது. நெடுஞ்சாண்கிடையாய் அவர் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். பணிவாய் எழுந்த பொழுது மௌனகுரு சுவாமிகள் வலது கையில் உத்ராட்ச மாலையும் இடது கையில் சிவஞான சித்தியார் நூலும் இருக்க கண்டார். மௌனகுரு சுவாமிகள் அவர் தம் எதிரே நின்ற தாயுமானவருக்கு விசேஷ தீட்சை கொடுத்தார். ஆயினும் அவரிடம் இன்னும் சில கடன்கள் இந்த பூலோகத்தில் உனக்கு இருக்கிறது, அவை தீர்ந்தபின் தக்க தருணமாக யாமே வந்து உமக்கு நிர்வாண தீட்சை தருவோம் என்று சொல்லிவிட்டு அவர்தம் சமயப்பணியினை தொடர சென்று விட்டார். தாயுமானவர் உடல் அரண்மனை பணி செய்தாலும் கூட அவரது மனம் எந்நேரமும் சிவ சிந்தனைகளுடன் இருந்தது. ஒவ்வொரு நாளும் தமது பிறப்பு இறப்பு சுழற்சி தம்மை துரத்துமே என எண்ணி எண்ணி அச்சமுற்றார். மன்னன் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் தாயுமானவர் அவர்களின் கீர்த்தி உணர்ந்து விட்டபடியால் அவரிடம், சுவாமி, தினமும் நீங்கள் உங்கள் இறைப்பணி முழுதும் நிறைவாக முடித்துவிட்டு அலுவல்கள் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டார். இப்படியாக அவர்தம் இறைப்பணி தொடரும் சமயம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சில் மன்னன் விஜய ரங்க சொக்கநாத நாயக்கர் இறந்துவிட திருச்சியின் ராணியாக அவரது மனைவி மீனாட்சி பட்டமேற்கின்றார். விதி என்னும் வினைப்பயன் எவரையும் விட்டு வைக்காது. தாயுமானவர் சுவாமிகளுக்கு ஒரு சோதனை வந்தது. பட்டத்து ராணியாக இருந்த மீனாட்சி அவர்களை நேரில் சந்திக்க அவருக்கு அழைப்பு வந்தது. ஏற்கனவே தாயுமானவர் சுவாமிகளின் தேஜஸான முக அமைப்பும் உரிய தவத்தால் உண்டான பளபளப்புடன் கூடிய உடல் கட்டும் மேன்மையான நுண்ணறிவும் பற்றி ராணி நிறைய கேள்விப்பட்டிருந்தார். நேரில் தாயுமானவர் வந்ததும் தன்னையே மறந்தார். இத்தனை அழகும் பொலிவும் தீட்சண்யமும் கொண்ட ஓர் ஆண்மகனை இதுவரை பார்த்ததில்லை என நினைத்து வியப்பின் உச்சிக்கே சென்று விட்டார். உயர்ந்த ஆசனம் காட்டி அமரச் சொல்லிவிட்டு, தங்கள் மதிநுட்பம் மற்றும் இறை அருள் கடாட்சம் யாம் அறிவோம், வாழ்த்துக்கள். தங்களுக்கு அரண்மனை ஏதும் செய்து தர வேண்டியிருந்தால் தயங்காமல் சொல்லுங்கள் என்றார். மகாராணியார் அவர்களே, உங்களுக்கு வந்தனம். மன்னர் இறந்து தாங்கள் மிக்க வருத்தத்தில் இருப்பீர்கள். இருந்தாலும் என் வேண்டுகோள் ஒன்றினை தங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். என்னை இப்பணியிலிருந்து முழுதும் விடுவிக்க வேண்டும். நான் நாடு முழுவதும் பயணம் மேற்கொண்டு திருக்கோயில்கள் தரிசனம் செய்ய வேண்டியுள்ளது என்றார். மகாராணியார் சிரித்தார். தாயுமானவர் அழகில் மயங்கியிருந்த அவர் மென்மையான குரலில், உங்கள் பணி தற்சமயம் அரண்மனைக்கு அவசியம். காலம் வரும் சமயம் தாங்கள் கோரும் உத்தரவும் வரும். அதற்கு முன் எனக்கு ஆன்மீக தெளிவு தர ஒரு குரு வேண்டும். நீங்கள் தகுதியானவர் என நினைக்கிறேன். இல்லை மகாராணியார் அவர்களே, உண்மையான குருவிற்கு இலக்கணம் உண்டு சொல்கிறேன் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு பாடினார். குலமிலான் குணங்குறியிலான் குறைவிலான் கொடிதாம் புலமினான் தனக்கென்னவோர் பற்றிலான் பொருந்தும் இலமினான் மைந்தர் மனைவியில்லான் எவன் அவன் சஞ்சலமிலான் முக்தி தரும் பரமசிவனெனத் தகுமே. உண்மையான குரு பரமேஸ்வரன் போல் இருப்பான், நான் அதற்கு தகுதியற்றவன் என்கிறார். மகாராணி விடுவதாக இல்லை. அவரின் தவறான உள்நோக்கை உணர்ந்த சுவாமிகள் சொல்லாமல் கொள்ளாமல் திருச்சியை விட்டு ராமநாதபுரம் சென்று விடுகிறார். தத்துவமலையும் சைவ சித்தாந்த கருத்துக்கள் உள்ளடங்கிய பதிகங்களை அக்காலத்து ஐப்பசி மாதத்தும் அடைமழையாக தொடர்ந்து பொழிந்தார். பிறந்த பிறவியில் மிச்சமிருந்த நல்வினை மற்றும் தீவினைகளின் விளைவுகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதற்கு யாதொரு எதிர்வினையும் செய்யாது ஆகாமிய வினைகள் ஏதும் ஈட்டாமல் எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டில் சிவ பதவி பெற்றார். தாயுமானவர் போன்ற உயர்ந்த அருளாளர்களே பிறவி துன்பம் தீர இத்துணை அளவு இன்னல்கள் சந்திப்பார்களானால் நாமெல்லாம் எம்மாத்திரம் என யோசிக்க வேண்டியிருக்கிறதல்லவா? திருச்சிற்றம்பலம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.